நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
வனாந்திரமாய் வாழ்க்கை மாறி பட்டினி சஞ்சலம் நேர்கையில், வனாந்திரமாய் வாழ்க்கை மாறி பட்டினி சஞ்சலம் நேர்கையில், வானமன்னாவால் ஞானமாய் போஷித்த, வானமன்னாவால் ஞானமாய் போஷித்த காணாத மன்னா இயேசுவை பாடுவேன், பரவசமாகுவேன், பரந்தோடும் இன்னலே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளின் தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தாரும். நாங்கள் தியானிக்க போகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆண்டவரே கவனமாய் நாங்கள் தியானிக்கவும், பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அதனுடைய காரியங்களை விளக்கி கற்றுத்தரவும் உம்மிடத்திலே நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, திங்கட்கிழமை தோறும் கானான் பயணம் என்கிற தலைப்பிலே யாத்ராகமத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். 25வது வசனம், யாத்திராகமம் 25:8 ஆண்டவர் சொன்னார் மோசேயின் இடத்துல, அவர்கள் நடுவிலே நான் வசிப்பதற்கு அல்லது வாசம் பண்ண எனக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபியுங்கள் என்று அவர் சொன்னார். முதல் ஆலயம் அதுதான். அதற்கு முன்பு வரை நம்முடைய முன்னோர்கள் பரிசுத்தவான்களுக்கு ஆண்டவர் எந்த இடத்துல தரிசனமாகிறாரோ அந்த இடத்தை புனிதப்படுத்தி அதிலே பலி செலுத்தி ஆண்டவரிடத்தில் அவருடைய சத்தத்தையும் அவருடைய சித்தத்தையும் கேட்டறிந்தார்கள். நாட்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. 6 லட்சத்திற்கும் அதிகமான ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள் ஏராளமான பேர் வனாந்திரத்திலே யாத்திரையாய் கால்நடையாய் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னார். மிக பிரம்மாண்டமான ஆசரிப்பு கூடாரம்.
ஆகவே 35ஆம் அதிகாரத்திற்கு ஆண்டவர் வந்த பொழுது 35வது அதிகாரத்திலே முதல் முறையாய் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு காணிக்கை கொடுப்பதை குறித்து அவர் பேச ஆரம்பிக்கிறார். இன்று வரையும் இந்த காணிக்கை என்பது ஒரு பெரிய டாபிக், ஒரு பெரிய சப்ஜெக்டாக இருந்து வருகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆளாளுக்கு ஒரு ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு காரியங்களை பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் முதல் முறையாய் இந்த மக்களை அவர் காணிக்கை கொண்டு வாருங்கள் என்று சொன்ன அந்த பகுதி, அதற்கு முன்பு காயின் ஆபேலே ஆண்டவருக்கு அவர்களாய் காணிக்கை செலுத்துகிறார்கள். நாமாய் செலுத்துகிற காணிக்கைகள் அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. மனதில் ஏவப்பட்டபடி, மனதில் நிர்ணயிக்கப்பட்டபடி அன்பு கூர்ந்து ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து நாமாய் காணிக்கை படைக்கலாம். அதில் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அங்கே எந்த விதமான காரியங்களும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் தம்முடைய மக்களிடத்திலே ஒரு காரியம் சொன்னார், நீங்கள் காணிக்கை கொண்டு வாருங்கள். யாத்ரா 35ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் இந்த காணிக்கையை குறித்து பேசும் பொழுது 5வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 35ஆம் அதிகாரம் 5வது வசனம். உங்களுக்கு உண்டானதிலே கர்த்தருக்கு ஒரு காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துங்கள். மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும். கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கை என்னவென்றால் என்று என்னென்ன காணிக்கைகளை ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் அல்ல செலுத்தலாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம வாசித்த இந்த முன்பகுதியிலே நமக்கு உண்டானதிலே ஒரு பகுதியை ஆண்டவருக்கு காணிக்கையாய் கொண்டு வா வந்து செலுத்துங்கள் என்று அவர் நமக்கு சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு, மனசு இல்லாம கொடுக்கணுமே, ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கணுமே, இல்லாட்டி பாஸ்டர் திட்டுவாரே, இப்படி ஒரு காரியங்கள். ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஒரு அருமையான தம்பி ஒருவர் ஒரு ஜெபக்குழுவுக்கு ரெகுலராகி போய் கொண்டிருந்தார். அவர் கொஞ்சம் தொழில் செய்கிறவர், சின்ன சின்ன வேலைகள் செய்கிறவர். ரொம்ப ஒன்றும் அவருக்கு கையில் காசு இல்லை. சூழ்நிலையிலே அவருக்கு திருமணம் முடிந்தது.
திருமணம் முடிந்த பொழுது ரெகுலராக நம்ம ஏதாவது வருமானத்திற்கு வழி செய்ய வேண்டும் என்று அந்த ஜெபக்குழுவிலே சொல்லி ஜெபித்தார். அவர் இருந்த அந்த கிராமத்தில் ஒரு தெருவில் பிராய்லர் கடையே இல்லை. உடனே ஒரு பிராய்லர் கடையை அவர் ஆரம்பித்தார். அதுவும் சின்ன அளவில் ஆரம்பித்தார். அது கிராமங்கிறதுனால சனி ஞாயிறு மட்டும்தான் பிராய்லர் மக்கள் வாங்குவாங்க. ஆகவே சனி ஞாயிறு மாத்திரம் கடை வச்சிருக்கும். அவருக்கு அதில் ஓரளவு வருமானம் வந்தது. மிகுந்த மகிழ்ச்சியோடு அது ஜெபக்குழுவுக்கு போய் கொண்டிருந்தார். திடீரென்று அந்த ஜெபக்குழு போவதை நிறுத்திவிட்டு வேறொரு ஜெபக்குழுவுக்கு போக ஆரம்பித்தார். அவர் எனக்கு அதிகமாக தெரியும், அதனால் ஒரு நாள் தற்செயலாக பேசும் பொழுது ப்ரேயருக்கு எங்கே போயிட்டுருக்கீங்கன்னு கேட்டேன். இன்னொரு ஜெபக்குழு, ஏன் அந்த ஜெபக்குழு போனீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு. இப்போ அவர் சொன்னார், ஒவ்வொரு வாரமும் ஆண்டவர் கொடுத்த அந்த தொழிலில் ஒரு வாரம் நல்லா எனக்கு வருமானம் வரும், ஒரு வாரம் நல்லா விற்கும், சில வாரங்கள் வியாபாரமே இருக்காது. இப்போ நல்லா விற்கும் பொழுதும் நான் என்ன செய்வேன், 10ல் 1 அந்த ஜெபக்குழுவில் கொண்டு என்னுடைய தசமபாக காணிக்கை கொடுப்பேன். சில வாரம் அதிகமான வியாபாரம் இருக்காதனால கொஞ்சம் எவ்வளோ வருகிறதோ அதில் 10ல் 1 கொடுப்பேன். ஆனால் அந்த ஜெபக்குழுவை நடத்துகிறவர்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நான் குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இல்லையே, வியாபாரம் தான் நல்லா நடக்குதே, உங்களுக்கு இவ்வளோ லாபம் வந்திருக்கணுமே, அப்போ நீங்கள் இவ்வளோ தசமபாகம் செலுத்தணுமேன்னு என்னைய கட்டாயப்படுத்தினாங்க. அப்போ எனக்கு அது மனசு கஷ்டமாக போச்சு. நான் அந்த ஜெபக்குழுக்கு போகலை, வேறு ஜெபக்குழுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் கேட்டேன், சரி அந்த ஜெபக்குழுவில் இப்படி கட்டாயப்படுத்தினாங்கன்னா என்ன செய்வீங்க? வேறு ஜெபக்குழு போக வேண்டியதான், ஜெபக்குழு தான் நிறைய இருக்கே. பாருங்க, காணிக்கை கொடுக்கிற காரியத்தில் கர்த்தர் தான் கொண்டு வந்து கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கிற அந்த காணிக்கையில் முதல் காரியம் கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல, மன விருப்பத்தோடு கொண்டு வந்து கொடு. ஆண்டவர் சொன்ன முதல் காரியம் தான். யாத்திராகமம் 35:5 அவர் சொல்றாரு, மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும் அப்படின்னு சொன்னார். மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும். அப்ப கர்த்தருக்கு காணிக்கை அப்படின்னு அவர் கொண்டு வந்து கொடுங்கன்னாரே, எதுக்காக சொன்ன? ஒரு பர்பஸ் அங்கே இருந்தது. ஒரு மிகப்பெரிய ஆசரிப்பு கூடாரம் ஒன்றை கட்ட வேண்டியிருந்தது. அது மக்கள் எல்லாரும் தொழுது கொள்வதற்காக ஒரு ஆலயம். அந்த ஆலய கட்டுமான பணிக்கு நிறைய காரியங்கள் தேவைப்படுகிறது. பொன், வெள்ளி, இளநீல நூல், இரத்தாம்பரம் நூல், நிறைய காரியங்கள் தேவைப்படுகிறது. அதற்கு காணிக்கை தேவை. ஏன்னா மக்கள் தான் அதை பயன்படுத்த போகிறார்கள், மக்கள் தான் அதிலே ஆண்டவரை தொழுது கொள்ள போகிறார்கள். ஆகவே அது மக்களுக்கான இடம், மக்களுக்கான காரியம். ஆகவே மக்களை கொண்டு வந்து கொடுங்க. இதை வைத்து கொண்டு ஆண்டவர் காணிக்கை கொடுக்க சொன்னார், கொடுக்க சொன்னார், கொடுக்க சொன்னார் அப்படின்னு மிக நேர்த்தியான பாடங்கள் யாத்திராகமத்தில் இருக்கிறது. குறிப்பிட்ட பணி இருந்தது. ஆசரிப்பு கூடாரம் கட்ட வேண்டும், நிர்மாணிக்க வேண்டும், அதற்கான செலவுகளுக்கான காணிக்கையை மக்களிடத்தில் கொண்டு வர சொல் அப்படின்னாரு. ஆண்டவரே சொன்னார். மக்கள் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, நிறைய கொடுக்குறாங்க. கையில் காதில் கிடக்கிற இதெல்லாம் கழட்டி கர்த்தருடைய அந்த ஆசரிப்பு கூடாரம் உருவாகிறதுக்கு கொடுக்குறாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. போதுமான அளவு வந்துருச்சு காணிக்கை. உடனே ஆண்டவர் சொன்னார், மக்களை நீ கொண்டு வர சொல்லாத, போதும், என்ன தேவையோ அந்த தேவைக்கு தக்கதான் காணிக்கையை மக்கள்கிட்ட வாங்கணுங்கிறது முதல் பாடம். நம்ம ஆட்களுக்கு தேவை இன்னை வரைக்கும் தீர்ந்த பாடு இல்லை. ஏன்னா இவர்கள் குறிப்பிட்ட ஒரு கர்த்தருடைய பணிக்கென்று இவர்கள் காணிக்க வாங்கலை. இவர்களுக்கு எவ்வளோ காணிக்கை கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு தெரிந்து 40 ஆண்டுகளாக இந்த ஆவிக்குரிய காரியங்களிலே அல்லது இந்த ஊழியத்திலே நான் இருக்கிறேன். எனக்கு தெரிந்து பிளஸ்ஸிங் யூத் மிஷன் போல ஒரு சில சின்ன சின்ன ஸ்தாபனங்கள் மட்டும்தான் அவர்கள் காணிக்கை எப்போ கேட்பாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது அல்லது ஒரு காரியம், ஒரு முக்கியமான விசேஷ காரியத்துக்காக மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. bible இல் ஆண்டவர் சொன்ன மாதிரி பிளஸ்ஸிங் யூத் மிஷனில் அதை நீங்கள் நன்றாய் பார்க்கலாம். வசனத்துக்கு மிஞ்சி அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவர் சொல்வார்கள், டிசம்பர் மாதம் வந்துருச்சு அப்படின்னா மிஷினரி குழந்தைகளுக்கு புத்தாடை எடுத்து கொடுக்க வேண்டும், மிஷினரிகளுக்கு புத்தாடை கொடுக்கணும், அதுக்கு இவ்வளோ பெரிய செலவு இருக்குது, கொடுங்கம்பாங்க. ஒரு மாதம் அறிவிப்பு கொடுப்பாங்க, மறு மாதத்துக்குள்ளாக தேவை சந்திக்கப்பட்டு விடும். மறு மாத பத்திரிகையில் சொல்லுவாங்க, கர்த்தருடைய கிருபையினாலே நீங்கள் மனம் வந்து கொடுத்த காணிக்கைகள் போதுமானதாய் வந்து சேர்ந்து விட்டது, இனி இந்த குறிப்பிட்ட காரியத்துக்கு நீங்கள் காணிக்கை அனுப்ப தேவையில்லை.
கட்டடம் கட்டுவதற்கு காணிக்கை கேட்கலாமா? கேட்கலாம். கர்த்தருடைய கட்டடம், ஒரு ஆலயம் கட்டுறீங்க, ஆலயத்துக்கு காணிக்கை கேட்கலாம், தவறே கிடையாது. மக்களை நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லலாம், தவறே கிடையாது. ஆனால் மனப்பூர்வமாய் கொண்டு வாங்கன்னு சொல்லணும், தவறே கிடையாது. ஆனால் அந்த கட்டுமான பணிக்கான பணம் வந்து சேர்ந்த உடனே போதும் நிறுத்துங்கன்னு சொல்லணும். இது எப்போ நடக்கும்? அந்த காரியம் தேவ சித்தமாய், தேவ காரியமாய், தேவ சித்தமாய் இருந்தால் நீங்கள் ஜெபத்துடன் அந்த வேலையை ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை நம்பி செய்வீர்களானால் போதுமான காணிக்கையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். மக்கள் மூலமாக தருவார், எந்த ஊழியமானாலும். ஆனால் மக்கள்கிட்ட கேட்கக்கூடாது, ஆண்டவர்கிட்ட கேட்கணும். மக்கள்கிட்ட அந்த தேவையை சொல்லணும். இப்படி ஒரு தேவை இருக்கிறது, ஆண்டவருடைய சித்தத்தின்படி நாங்கள் இந்த பணியை ஆரம்பித்திருக்கிறோம், தேவைகளை சந்திக்க உள்ளத்தில் மனப்பூர்வமாய் உள்ளவர்கள் கொடுங்கன்னு சொல்லணும். அவ்வளோதான். சரியாக இருக்குமானால் சில மாதங்களிலே உங்களுடைய தேவைகள் அத்தனையும் சந்திக்கப்படும். உங்களுடைய தேவைகள் அத்தனையும் சந்திக்கப்படும். காணிக்கை கொடுக்கிறது என்பது அதில் முதல் பாடம், மன உற்சாகமாய் கொடுங்க. மன உற்சாகமாய் கொடுங்க. நீங்கள் எந்த திருச்சபைக்கு செல்லுகிறீர்களோ அந்த திருச்சபையிலே என்ன தேவை இருக்கிறதோ, ஒரு குறிப்பிட்ட கடவுளின் பணி அந்த திருச்சபையில் நடந்தால் எங்கள் திருச்சபை காணிக்கை கொடுங்க. மனமுவந்து கொடுங்கள், சந்தோஷமாய் கொடுங்கள், சந்தோஷமாய். ஏன்னா உங்கள் பாஸ்டர் உங்கள் நடுவிலே மகிழ்ச்சியாய் அவர் ஊழியம் செய்யணும், உங்களுக்காய் மகிழ்ச்சியாய் அவர் ஜெபிக்கணும். ஆகவே தேவையோடு அவரை வச்சிருக்காதீங்க. அவருடைய சபையில் அந்த தேவைகள், ஊழியத்தின் தேவைகள் சந்திக்கப்படும்படி நீங்கள் செய்யுங்கள். காணிக்கை கொடுக்கிறவர்கள் உற்சாகமாய் கொடுங்கள். மனம் இருந்தால் கொடுங்கள், இல்லைன்னா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அப்படி மனசு இல்லாமல் கொடுக்குற காணிக்கை அந்த வேலைக்கு வேணால் நடக்கும், ஆனால் கர்த்தர் அந்த காணிக்கை அங்கீகரிக்க மாட்டார். கருமையானவர்களே, இன்னைக்கு அநேகர் ஆள் பார்த்து காணிக்கை கொடுப்பாங்க. அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. யார் அவங்ககிட்ட நயமாய் நயவசனிப்பாய் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. தயவு செய்து நீங்கள் முதலாவது நீங்கள் போகிற திருச்சபைக்கு, நீங்கள் எந்த சர்ச்சு போகிறீங்களோ அந்த சர்ச்சில் என்ன தேவை, அந்த தேவைக்கு மட்டும் கொடுங்க காணிக்கை. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, காணிக்கை குறித்ததான குழப்படிகளும் குழப்பமான செய்திகளும் அநேக மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறதை இந்த நாளிலே அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, வேத வசனத்திலே நீங்கள் எங்களை கற்றுத்தருகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். வனாந்திர பயணத்திலே நாங்கள் எங்களுக்கு உண்டானதிலே கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்க நீர் எங்களோடு பேசி இருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். மனமுள்ளவன் கொடுக்க கடவன் என்று சொல்லி இருக்கிறீர் அப்பா. ஆகவே எங்களுடைய உற்சாகத்துக்கு தக்கதாக, எங்களுடைய ஆண்டு சபையின் தேவைக்கு தக்கதாக ஆண்டவரே நாங்கள் உற்சாகத்தோடு காணிக்கை கொடுக்க எங்களுக்கு உதவி செய்தார். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.